வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் புலம்புலோ புலம்பல் தான். நீங்க புலம்பாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். வாழ்க்கையில தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது ஏற்படணும்னு சொல்லலாம். தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா கூட வருமானம் வர மாதிரி இருந்தாலுமே பின்னாடியே நிறைய செலவுகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வகையில சகோதர ரீதியா தந்தை ரீதியா நிறைய மனஸ்தாபங்களை நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறதுக்கு போகுதுன்னு சொல்லலாம். வேலை ரீதியா நல்ல வேலைங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே அமையலைன்னு சொல்லலாம். வேலை அமைஞ்சாலுமே நல்ல வருமானங்கிறது கிடைச்சிருக்காது. இனி உங்களுக்கு எல்லாமே மாற்றமா கிடைக்க போகுது. சொந்தமா நீங்க தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம், கடனை எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. பெரும்பாலானவங்களுக்கு அரசு வேலை கூட தேடி வரக்கூடிய யோகங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பொருளாதார ரீதியா இந்த காலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டாவே போதும், இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கன்னி ராசி அன்பர்கள் இந்த காலத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை எச்சரிக்கை செயல்படாகணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசி அன்பர்களுடைய சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளை நாம் இந்த பதிவுல பார்த்துடலாம். காலச்சக்கரத்திலேயே ஆறாவது வீடு தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். இதனால நீங்க இயல்பாவே புத்தி சாதுரியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய மதிநுட்பங்கிறது சிறப்பா இருக்கும். கன்னி ராசியில பிறந்தவங்க பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி கூற்று சுபங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நடுத்தரமான உயரத்துல தான் நீங்க இருப்பீங்க. கோவங்கிறது உங்களுக்கு அவ்வளோக்கா வராது. அப்படியே வந்தாலுமே ஒரு சில வார்த்தைகளே நீங்க பேச்சை நிறுத்திக்குவீங்க. அடிமேல் அடி எடுத்து வச்சு நடக்கக்கூடிய பழக்கம். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. சகிப்பு தன்மைங்கிறது அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலுமே இது எல்லாமே ஓரளவுக்கு தான். உங்க கோபத்தை தூண்டக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு சகிப்பு தன்மைங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிடுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வறுமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வாழ்க்கையை நடுநிலைத்தன்மையோடு கொண்டு போகக்கூடிய குணங்கிறது இருக்கும். வாழ்க்கையோட நிதர்சன உண்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்னு சொல்லலாம். உலக விஷயத்தை எல்லாமே கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை பொருளாதார ரீதியா பார்க்கறப்ப உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு. திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆரம்ப கட்டத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருந்தாலுமே கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மன வாழ்க்கைங்கிறது உங்களால சிறப்படையும். ஏன்னா கன்னி ராசி அன்பர்கள் குடும்பத்து மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தன்னோட துணை மேல, குழந்தைங்க மேல, தாய் மேலன்னு பாசங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். என்னதான் சண்டை சச்சரவு ஏற்பட்டாலுமே மூன்றாம் நபருக்கு தெரியக்கூடாதுங்கிறதுல, குடும்ப பிரச்சனை தெரியக்கூடாதுங்கிறதுல நீங்க உறுதியா இருப்பீங்க. குடும்ப விஷயங்களை நீங்க வெளியே கசிவிட மாட்டீங்கன்னு சொல்லலாம். இதனாலே குடும்ப வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம்.
பெரும்பாலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல பல தொல்லைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே ஒரு மத்தியம வயசுக்கு எல்லாமே மேலே எல்லாமே உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்படைன்னு சொல்லலாம். குழந்தை பிறப்புக்கு முன்னாடி தான் உங்க வாழ்க்கை சிறப்படையும். பெரும்பாலும் உங்களுக்கு மூத்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தா உங்க வாழ்க்கையில சுபிட்சம் நிறைந்திருக்கும். ஆண் குழந்தையா இருந்தாலுமே உங்களுடைய வாழ்வுங்கிறது செழிக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான குழந்தைகளை பிறக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது உங்களுக்கு மதிப்பு மரியாதை தேடி தரக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு 4-5 சகோதரர்கள் மேல உங்களுக்கு உங்க கூட பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு பெண் பிறக்கிறதுக்கும் உங்க கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நீங்க இன்னல்கள் தடைகள் சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே உங்க வாழ்க்கையில சுகபோக வாழ்வுங்கிறது கிடைக்கும். பெரும்பாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்லலாம். அதாவது கனவு மூலமா தெரியக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு உங்க ராசியை பொறுத்த வரைக்குமே தெய்வ ஆற்றல், தெய்வ பலங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி. அதாவது கடவுளுடைய பரிபூர்ண ஆசை பெற்றிருக்கக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள். நீங்க எப்போதும் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். பெரும்பாலும் தாய் தெய்வ வழிபாடு தான் நீங்க அதிகமா செய்வீங்க. உங்க குலதெய்வத்தை நீங்க சரியா குழப்பம் இல்லாம தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை கன்னி ராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கன்னி ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, ஜோதிட ரீதியா நீங்க பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றப்ப நீங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்க மேல ஏற்பட்டிருந்த வீணான பழி, அவச்சொல் இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. தந்தை ரீதியா சகோதர ரீதியா ஏற்பட்டிருந்த மனஸ்தாங்கம் நீங்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட இனி உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்தை நிரடை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமா இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன சண்டைங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாம இல்லை. இருந்தாலும் சமீப காலமாவே கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு இடைவெளியோடய நீங்க கடந்துட்டு வரீங்க. இனி குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க பேச்சுல நிதானமா இருக்கிறது அவசியம். முன் கோபத்துல நீங்க வார்த்தையை விட்டுறீங்க. இது எல்லாமே கட்டுப்படுத்த பாருங்க. இது வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு கோபங்கிறது உங்களுக்கு அதிகமா இல்லை. ஆனா சமீப காலகட்டமா கோபங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்குது. கொஞ்சம் வீணான மனக்குழப்பம் எல்லாமே ஏற்பட்டுட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு சுப விரை செலவு அதிகரிக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒரு உற்சாகமான செயல்பாடு இனி தொடங்கும். நீங்க எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். எதிர்கால தேவைக்குன்னு தொடர்ந்து பல திட்டங்களை நீங்க செயல்படுத்த போறீங்க. சேமிப்பு மாதிரியான விஷயங்களை நீங்க செயல்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட உங்களுக்கு இப்ப சிறப்பான பலன் தான் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய பணி, பாதையில நின்று இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய பணி கூட நீ துவங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கோ இல்லைன்னா வாகனம் வாங்குறதுக்கோ இது எல்லாத்துக்குமே சிறப்பான நேரம்னு சொல்லலாம்.
தொடர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இது வரைக்குமே தாயோட உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பாக இருந்திருக்காது. இனி தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் உங்களுடைய பிறந்த வீட்டோட ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம். பிறந்த வீட்டிலிருந்து உங்களுக்கு சீதனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால குடும்ப ரீதியா ஒரு பெற்றோர் வழியில ஆசிர்வாதம், ஆதரவு இது எல்லாமே கன்னி ராசி அன்பர்களுக்கு அமையணும்னு சொல்லலாம். தொடர்ந்து ராசிநாதன் புதன் உங்க ராசியிலே வராரு. இதனால உங்ககிட்ட நேசத்தோட பழக நிறைய பேர் வருவாங்க. மற்றவங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க பல வகையிலும் ஆலோசனை தர போறீங்க. இருந்தாலும் இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவங்களுக்கோட விஷயத்துக்கோ மற்றவங்க கடனுக்காக பொறுப்பேற்கிறதையோ கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்க வாழ்க்கையில மன ரீதியா பொருளாதார ரீதியா ஏற்பட்டிருந்த மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. சின்ன வேலையில இருந்தவங்களா இருந்தாலும் சரி, பெரிய வேலைகளா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதாவது வேலை சுமை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் நீங்கள் அனுசரித்து போகிறது தான் நல்லது. அதே மாதிரி குடும்ப நலனுக்காக கொஞ்சம் செலவு நீங்கள் இந்த காலத்தில் செய்ய வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து ஆதரவான பேச்சுவார்த்தை மூலமாக தான் இந்த காலங்கிறது உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல தேவைப்படக்கூடிய விஷயம் ஆறுதலான 4 வார்த்தை மட்டும்தான். கோபமா பேசுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அனலா தெரிக்கக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படுத்துறது நல்லது. இயல்பாகவே உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக வராது. இருந்தாலும் இயல்பு மீறி இந்த காலத்துல உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக தான் வரும். கொஞ்சம் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. குழப்பங்கிறது வேண்டாம். எதையுமே கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல கலந்து ஆலோசனை செஞ்சு தான் செய்வீங்க. நீங்க தொடர்ந்து இந்த காலத்துல எந்த செயல்பாடா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனையோ அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யுங்க. நல்ல மாற்றங்கிறது ஏற்படுன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா பார்க்கறப்ப உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மனசுல ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே நீங்க போகுது. உங்க ஆலோசனை கேட்க பல பேர் இந்த காலத்துல வருவாங்க. இதனால மனசுல ஒரு நிம்மதி ஏற்படலாம். இருந்தாலும் மற்றவங்க விவகாரங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்க பாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்ல பலன்கிறது தேடி வரப்போகுது. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களுடைய நட்பு கிடைக்கும். இருந்தாலும் நீங்க படிப்புல முழு கவனம் செலுத்த பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஏற்பட்டிருந்த கவலை எல்லாமே நீ படிப்படியா நீங்கக்கூடிய நேரம். எதுலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொடர்ந்து உங்களுடைய உடல் நலனுக்காக இந்த காலத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. எதிர்பார்க்கிறபடியே நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள், செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் சின்ன சின்ன தாமதம் ஏற்பட்டாலுமே சிறப்பான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம்னு சொல்லலாம்.
சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன் தான். கொஞ்சம் அப்பப்போ வீண் செலவு மட்டும் வந்து போகும். இதனால் தொடர்ந்து பயணம் போகக்கூடிய வாய்ப்பு, இதனால பல நன்மை உண்டாகலாம். பண வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பு, வாகன யோகம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதனால மனசுல தைரியங்கிறது கூடி வரும். எதுலையும் தயக்கமோ பயமுங்கிறது வேண்டாம். தொடர்ந்து நீங்க எந்த செயல்பாடை செஞ்சாலுமே நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். அரசாங்க ரீதியாக கூட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மொத்தத்துல கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா சிறப்பான பலன் தான். குடும்ப வகையில கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி மற்றவங்க விவகாரங்களை கொஞ்சம் நீங்க தலையிடாம இருந்து கொள்றது நல்லது. அதே மாதிரி வீட்டுல 2 நேரமும் நீங்க அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். பகையர் தொல்லைங்கிறது இனி இல்லைன்னு சொல்லலாம். பஞ்சமி நாட்கள்ல வாராகி தேவியை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்லதுதான். இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.